வணக்கம். இன்னைக்கு நாம SMart tAlk மூலமா 15 நாள்ல தொப்பையை எப்படி குறைக்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வேலைப்பளு மற்றும் உடற்பயிற்சி செய்யறதுக்கான ஒரு போதிய நேரம் இல்லாதனால எல்லாருக்குமே தொப்பைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா தாங்க இருக்கு. அதை எப்படி குறைக்கிறதுன்னு வழி தெரியாம நாள்தோறும் ஒவ்வொரு முறையா முயற்சி பண்ணி எல்லாத்துலேயும் பயனில்லைன்னு இருக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன டிப்பை நாங்க இன்னைக்கு கொடுக்க போறோம். தினமும் காலையில வெறும் வயிற்றுல 15 கறிவேப்பிலை இலைகளை சாப்பிட்டுட்டு வந்தாலே வயிற்று சுற்றியுள்ள அதிகப்படியான கொழுப்பு கரைந்து எடுப்பான அழகை பெறலாங்க. அதோடு கூட தினமும் குட்டி ஒரு வாக்கிங் கூட போட்டாச்சுன்னா நல்ல பலன் கிடைக்குமாங்க. இன்னைக்கு நாம SMart tAlk மூலமா தொப்பையை கறிவேப்பிலை மூலமா எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். மேலும் நாளைக்கு இன்னொரு புதிய தகவலோட உங்களை சந்திக்கிறோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே எங்க SMart tAlk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸோட Facebook, வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போடுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி.